ஏழை எளிய மக்களுக்கும் அரசு அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஜெய் பீம் அகாடமி இலவசமாக செயல்பட்டு வருகின்றது. வாய்ப்பிருக்கும் தோழர்கள் மேலும் தரவுகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். எங்கள் அண்ணன் Seeman அவர்களை காரி துப்பாத ஆட்களே கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி பொழுதிலுமே கூட எங்கள் அண்ணன் சீமானை தொடர்ச்சியாக எல்லா நபர்களுமே காரி துப்பிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த காரி துப்புதல் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா, எங்கள் அண்ணன் Seeman அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியல் இருப்பை வந்து தக்க வச்சுருக்காரு. ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் வந்து தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ எல்லாருமே ஒவ்வொரு யுக்தியை கையாளுவாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் Seeman மட்டும்தான் பிற நபர்கள் Seeman அவர்களை காரி துப்புதல் மூலமாக தன்னுடைய அரசியல் இருப்பை வந்து தக்க வைக்கிறாரு. ஒருவேளை வந்து யாராச்சும் ஒரு காரி துப்ப மறந்துட்டாங்க அப்படின்னா தன்னுடைய அரசியல் இருப்பு இல்லாமல் போயிருமே அப்படின்றதுக்காக ப்ரெஸ் மீட்டில் போய் ஏடிஎம் மட்டும் ஏதாச்சும் பேசுவார், வாயை விடுவார், எவனையாச்சும் முடிச்சு வம்புழுப்பார். வம்புழுப்பதின் மூலமாக சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே நம்ம அண்ணன் சீமானை காரி துப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதன் மூலமாக தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைக்க ஆரம்பிப்பார். அதுமாதிரி பொதுமக்களுமே காரி துப்புவாங்க. அதன் மூலமாக தன்னுடைய அரசியல் இருப்பை வந்து தக்க வைப்பாப்புல. எப்போல்லாம் வந்து தன்னுடைய அரசியல் இருப்புக்கு கேள்விக்குறி உண்டாகுதோ அப்போல்லாம் என்ன பண்ணுவார், ப்ரெஸ் மீட்டில் போய் ஏட்டிங் முடி அதை பேசிட்டு வந்துடுவார். அதன் மூலமாக தன்னுடைய அரசியல் இருப்பும் தக்க வைப்பாப்புல. பொதுவாகவே ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய களப்பணியின் மூலமாக தங்களுடைய அரசியல் இருப்பும் தக்க வைப்பாங்க. ஆனால் நம்ம அண்ணன் Seeman மட்டும்தான் பிற நபர்கள் வந்து காரி துப்புதல் மூலமாக தன்னுடைய அரசியல் இருப்பை வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? ஸோ அந்த வரிசையில், அதாவது Seeman அவர்கள் எல்லாருமே காரி துப்பிட்டு தான் இருக்காங்க. அந்த வரிசையில் jeyam ravi இருக்கார் இல்லையா, நடிகர் jeyam ravi அவர்கள், அவருமே என்ன பண்ணியிருக்காரு, நம்ம அண்ணன் Seeman அவர்களை வந்து இலைமறை காயாக காரி துப்பியிருக்காரு. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு வீடியோ பயங்கரமான வைரல். ஸோ நம்ம நடிகர் விஜய் நடிகர் jeyam ravi அவர்கள் நம்ம அண்ணன் Seeman அவர்களை காரி துப்பியிருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்கலாம். காலையிலேருந்தே சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமாக வைரலாகி இருக்குங்க. அது என்ன படம்னு சரியாக தெரியல. அநேகமாக அந்த திரைப்படம் வந்து சைரன் திரைப்படமாகத்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய jeyam ravi படங்கள் நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம், பெரும்பாலும் பார்த்துருக்கோம். எந்த படத்துலையுமே அந்த மாதிரி வீடியோ பைட்ஸ் இல்லை. இப்போ வந்து ஒரு புது படம் jeyam ravi படம் வந்து சைரன், jeyam ravi அவர்களும் அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் அவர்களும் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படத்துடைய ஒரு வீடியோ பைட்டுன்னு தான் நினைக்கிறேன். அந்த வீடியோ பைட்டு தான் இன்னைக்கு காலையிலேருந்து சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாகி இருக்குது. அந்த வீடியோ பைட்டை பார்க்குறப்ப அந்த வீடியோ பைட்டில் வந்து jeyam ravi அவர்கள் சொல்லுகின்ற வசனம் என்பது நம்ம அண்ணன் Seeman அவர்களை டைரக்டாகவே காரி துப்புறமா இருக்குது. டைரக்டாகவே காரி துப்புறமா
அப்புறம் ஜாதி இல்லைன்னு ஒருத்தன் சொன்னா அவன் எந்த ஜாதின்னு தேடுறதை நிறுத்திங்க ஐயோ.
ஒரு மனுஷன் நல்லது பண்ணான் அப்படின்னா முதல்ல அவன் என்ன ஜாதின்னு கண்டுபிடிக்காங்கடா. அந்த நல்லது பண்ண மனிதன் யாரு, அவன் என்ன ஜாதின்னு கண்டுபிடிக்காதீங்க, அந்த வேலையை வந்து நிப்பாட்டுங்க அப்படின்ன மாதிரி நம்ம அண்ணன் Seeman அவர்களை வந்து காரி துப்புன மாதிரி அதுக்கு. ஏன்னா ஒரு மனிதன் நல்லது பண்ணா அப்படின்னா அவனுடைய செயல்பாடுகளை மட்டும் தான் பார்க்கணும். அதை விட்டு வந்து திபு திபுன்னு ஓடி வந்து சப்பி பார்த்து நக்கி பார்த்து அவன் என்ன கம்யூனிட்டியை சார்ந்தவன் அப்படின்றத கண்டுபிடிக்கிற ஒரு கேவலமான புத்தி இருக்குது தெரியுமா? அந்த புத்தி யாருக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம அண்ணன் Seeman மட்டும்தான் இருக்குது. இப்போ நீங்கள் தந்தை பெரியார்களை எடுத்துக்கங்க. தந்தை பெரியார்கள் வந்து அவர் என்ன செயல்பாடுகள் செஞ்சாருன்னு தான் இது நாள் வரைக்கும் நம்ம விவாதங்கள் எல்லாமே பண்ணிக்கிருக்கோம். சீமானுடைய வருகைக்கு முன்னாடி தந்தை பெரியார் அவர்கள் என்ன செயல்பாடுகள் செஞ்சார்? அவர் வந்து ஜாதி ஒழிப்பை வந்து பேசினார், பெண்ணடிமைத்தனத்தை பற்றி பேசினார், கோவிலுக்குள்ளே வந்து எல்லா கம்யூனிட்டியை சார்ந்தவர்களும் உள்ளே போகணும் அப்படின்றதுக்காக போராடினார். அந்த மாதிரி கருத்து எல்லாமே தூக்கி முன் வச்சார், முற்போக்கு கருத்தியெல்லாம் தூக்கி முன் வச்சார். ஸோ அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கருத்தியலை மட்டும்தான் நம்ம விவாதங்கள் பண்ணோம். ஆனால் Seeman அவருடைய வருகைக்கு பின்னாடி நம்ம வந்து தந்தை பெரியார் அவர்கள் என்ன கம்யூனிட்டியை சார்ந்தவர், என்ன ஜாதியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி விவாதத்தை வந்து ஏற்படுத்திய நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது Seeman மட்டும்தான். வேறு யாருமே அந்த மாதிரி ஒரு நக்கி பார்த்து சப்பி பார்த்து யார் யார் என்னென்ன ஜாதி அப்படின்னு சொல்லவே இல்லை. ஒரு மனிதன் நல்லது பண்ணுறான் அப்படின்னா அவனுடைய செயல்பாடுகளை பாருங்க அப்படின்னு தான் வந்து நம்ம jeyam ravi அவர்கள் சொல்லியிருக்காரு திரைப்படத்தில். ஸோ தந்தை பெரியார் அவர்கள் என்ன செயல்பாடுகள் செஞ்சாருக்கு அதை பாரு. அதை விட்டுட்டு வந்து அவர் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவர், அவர் எந்த ஊருக்காரு, அவருக்கு வாயில் நல்லா வருது, அந்த மாதிரி அவரை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணுறது, இதெல்லாமே Seeman அவருடைய வேலை. ஸோ அதைத்தான் jeyam ravi அவர்கள் இலைமறை காயாக டேரெக்டாக இல்லை டேரெக்டாகவே கூட வச்சுக்கலாம், டேரெக்டாகவே Seeman அவர்களை காரி துப்பி இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுமே வந்து என்ன செயல்பாடுகள் செஞ்சாருந்தானே இதனால் வரைக்கும் விவாதங்கள் பண்ணிக்கிருக்கோம். நம்ம பொது வழிகளில் பேசுகிறப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து சட்டத்திட்டங்கள் எழுதினாருப்பா, அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினாருப்பா, அந்த சட்டத்தில் வந்து என்னென்ன ஷரத்துகள் வந்து எழுதியிருக்காருப்பா, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபெட்டர்னிட்டி, இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான கருத்துக்கள் எல்லாமே தூக்கி முன் வச்சிருக்காருப்பா. இந்த மாதிரி தான் நாம் பேசிக்கிருந்தோம். ஆனால் Seeman சீமானும் சீமானுடைய தம்பிகளும் என்ன விதமான கருத்தியலை தூக்கி முன் வைக்கிறாங்க? அம்பேத்கர் வந்து எங்களுடைய தலைவர் கிடையாது, நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டியாக வேணால் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவர் வந்து எங்களுடைய தலைவர் கிடையாது. என்ன காரணம்னா அவர் வந்து தமிழர் கிடையாது, அவர் தமிழர் இல்லை அப்படின்றத இவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்களாமா? ஆ அதாவது லேப் டெஸ்ட் எடுக்கிறது, யார் யார் என்னென்ன எந்த ஊருக்காரங்க லேப் டெஸ்ட் எடுக்கிறது. அது மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையுமே வந்து ஒரு லேப் டெஸ்ட்டுக்கு உள்ளாக்கி அவர் வந்து தமிழர் கிடையாது, அதனால நாங்கள் வந்து அவர் தலைவராக ஏற்றுக்கிற மாட்டோம், நாங்கள் வழிகாட்டியாக வேணால் ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கருத்து உருவாக்கங்களை உருவாக்கி விடுற நபர் யாருன்னு பார்த்தோம்னா Seeman அவர்கள். ஸோ அதனால தான் jeyam ravi அவர்கள் இலைமறை காயாக Seeman அவர்களை காரி துப்பியிருக்காரு. ஒருத்தன் வந்து ஒரு செயல்பாடுகள் செஞ்சான் அப்படின்னா தயவு செஞ்சு வந்து நக்கி பார்த்து டெஸ்ட் எடுக்காதீங்கடா, அவன் என்ன ஜாதின்னு சொல்லி டெஸ்ட் எடுக்காங்கடா, அவனுடைய செயல்பாடுகள் மட்டும் பாருங்கடா அப்படின்ற மாதிரி jeyam ravi அவர்கள் Seeman அவர்களை காரி துப்பியிருக்கார். இன்னும் பல நபர்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு வந்து இந்திய நாட்டினுடைய கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற நபர் யாரும் பார்க்குறப்ப ஆதவ் அர்ஜுன் அவர்கள். ஸோ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவருக்குமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எப்படி டெஸ்ட் எடுத்தாங்கன்னு தெரியல, எந்த லேபில் டெஸ்ட் எடுத்தாங்கன்னு தெரியல, எப்படி நக்கி பார்த்து எடுத்தாங்கன்னு தெரியல, எப்படி சப்பி பார்த்து எடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ அவருக்குமே என்ன பண்ணாங்கன்னா டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ரெட்டியார், அவர் அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பொதுச் செயலாளர் சேர்ந்திருக்காரு. ஆனால் வந்து ஒரு தமிழர் அல்லாதவர் எப்படி வந்து சேர முடியும் அப்படின்னு விவாதங்களை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அவர் இந்திய நாட்டினுடைய கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய ஒரு தலைவர். நாளைக்கே நம்ம தமிழ்நாட்டில் நிறையா நபர்கள் இருக்காங்க, கூடைப்பந்தில் சிறந்து விளங்குகின்ற நபர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ அவர் மூலமாக ரெக்கமெண்டேஷன் மூலமாக வந்து அவருடைய திறமையை அரங்கேற்றுவதற்காக, தமிழர்களுடைய திறமையை அரங்கேற்றுவதற்காக இவர் வந்து ஒரு ஒரு கேட்டாக கூட இருக்கலாம் இல்லையா? யார்? ஆதவ் அர்ஜுன் அவர்கள். ஸோ அந்த இடத்துல போய் அவருக்கு வந்து டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் யார், என்ன சமுதாயத்தை சார்ந்தவர். அதுதான் அதுதான் jeyam ravi சொல்கிறாரு, தயவு செஞ்சு ஒருத்தன் நல்லது பண்ணா அப்படின்னா வந்து அவனுக்கு போய் யூரின் டெஸ்ட் எடுக்காயடா, லேப் டெஸ்ட் எடுக்காயடா, ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுக்காயடான்ற மாதிரி இலைமறை காயாக சொல்லியிருக்காரு jeyam ravi அவர்கள். ஸோ டைரக்டாகவே Seeman அவர்களை காரி துப்புரமாக தான் இருக்குது. Seeman அவர்கள் இது மட்டும் பண்ணுறது கிடையாது, எல்லா இடங்களுமே வந்து இன தூய்மைவாதம் வந்து பேசுறது. இன தூய்மைவாதம் அப்படின்றது வந்து எங்கேயுமே பாசிபிலிட்டி கிடையவே கிடையாது. யாரையுமே இன தூய்மைவாதம் அடிப்படையில் வந்து இவன் தமிழன் தமிழன் அல்லாதவன் பிரிக்கவே முடியாது. Seeman அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து கடைசி எங்கே கொண்டு போய் முடியுது அப்படின்னா சோழர் காலத்தில் மட்டும்தான் போய் முடியுது. சோழர் காலத்தில் மட்டும்தான் போய் முடிஞ்சு அவங்க தான் தமிழர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ சோழர் காலத்துக்கு முன்னாடி இருந்த நபர்கள்லாம் யாரு? சோழரே முதல் யாருடைய வாரிசு? அவங்க எங்கே இருந்தாங்க? சோழ பேரரசு வந்து இந்திய நாடு முழுமைக்கும் பரவி விரவி வாழ்ந்துருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சோழ பேரரசு வந்து போகிற இடங்கள் எல்லாமே சும்மா இருந்திருப்பாங்க. அங்கங்கே வந்து ஒரு சின்ன சின்ன கூடாரங்களா சின்ன சின்ன வீடு எல்லாமே செட்டப் பண்ணி வச்சுருந்துருப்பானுங்க. அப்போ அவங்களுமே கலப்பு தானே. சோழருடைய சோழர் வந்து ஒரு வாரி சோழர் வந்து ஒரு மன்னர்களாக இருக்காங்க. சோழர்களும் யாருடைய வாரிசாக இருந்தாங்க? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எல்லாமே இருக்கு இல்லையா? அதனால் வந்து இது இன தூய்மைவாதம் என்பதே வந்து ஒரு போலித்தனமானது. ஸோ Seeman அவர்கள் வந்து இன தூய்மைவாதம் பேசுறாரு, அதன் மூலமாக எல்லாருக்குமே லேப் டெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதைத்தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு நம்ம jeyam ravi அவர்கள் அந்த திரைப்படத்தில் வந்து காரி துப்பியிருக்காரு. மேலை நாடுகளில் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் யாராச்சும் இல்லாட்டி தமிழ்நாட்டினுடைய வம்சாவளியினர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நபர்கள் யாராச்சும் அரசியல்லோ இல்லாட்டி வந்து விளையாட்டு துறைகளிலோ ஒருவேளை வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து சாதிச்சிட்டாங்க அப்படின்னா அப்போ மட்டும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிளைம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏ தமிழ்நாட்டை சார்ந்தவங்க பாருங்க, அங்கே போய் தமிழ் வழி வந்தவர்கள் பாருங்க, அங்கே கோலச்ச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுவே வந்து வெளிநாட்டை சார்ந்தவர்கள் இல்லாட்டி வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து கோலச்ச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே வந்தேரிகள் அப்படின்னு கிளைம் பண்ண ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்தேரிகள் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வெளிநாட்டில் வாழுகின்ற நம்ம தமிழர்களுமே வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்தேரிகள் தானே. நாம இவங்களுக்கு துன்பங்கள் இழைக்கப்படுகின்ற பொழுது அவங்க நாளைக்கு நம்மளுடைய தமிழர்கள் துன்பங்கள் இழைக்க மாட்டாங்க அப்படின்றதுல என்ன நிச்சயம்? அதே மாதிரி நம்ம அண்ணன் சீமானுடைய எதிர்ப்பு எல்லாமே பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதாவது தமிழ்நாட்டில் வந்து சித்தாள் வேலை பார்க்க வர்றவங்க, கொத்தனா வேலை பார்க்க வர்றவங்க, அதே மாதிரி வந்து எச்சியலை எடுக்கிறவங்க, வட மாநிலத்தை சார்ந்தவர்களே நிறைய பேர் ஹோட்டல்லேருந்து எச்சியல் எடுக்கிறாங்க. ஸோ சீமானுடைய எதிர்ப்புகள் எல்லாமே வந்து நம்முடைய வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையுமே தட்டி பறிக்கிறாங்க வடக்கனுங்க. அந்த மாதிரி தான் அவருடைய எதிர்ப்பு எல்லாமே இருக்கும். கக்கு சொல்கிறவனை எதிர்ப்பார், கொத்தனா வேலை பார்க்கணும்னு எதிர்ப்பார், சித்தாள் வேலை பார்க்கணும்னு எதிர்ப்பாப்புல, இந்த மாதிரி மட்டும்தான் அவருடைய எதிர்ப்புகள் எல்லாமே இருக்கும். ஆனால் கார்ப்பரேட் என்று சொல்லப்படுகின்ற பெரு முதலாளிகள், வடமாநிலத்தை சார்ந்த பெரு முதலாளிகள் எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கோலச்சுறானே, அவன் என்ன பண்ண போகிறீங்க? இன்றைக்கி ஜியோ என்று சொல்லப்படுகின்ற மொபைல் ஃபோன் இருக்குது, டவர், அந்த நெட் இருக்குது. அந்த நெட்வொர்க் வந்து ஜியோ வந்து யாருடையது? தமிழருடைய ஜியோவா? கிடையாது. ஸோ எல்லாருமே எல்லாருடைய தேவைகளும் இங்கே தேவை. அதேமாதிரி நம்மளுடைய தேவை பிறருக்கும் தேவை, பிறருடைய தேவை வந்து நமக்கும் தேவை. ஏன் இன்னும் சொல்ல போகிறதா இருந்தால் நேஷனலைஸ் அப்படின்ற பேரில் வந்து நீட் தேர்வின் மூலமாக வெளி மாநிலத்தை சார்ந்த எல்லாமே வந்து நம்முடைய வரி பணத்தின் மூலமாக கட்டப்பட்ட அந்த மருத்துவக் கல்லூரிகள் வந்து மருத்துவம் படிக்கிறானே நீட் தேர்வின் மூலமாக. ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து நீட் தேர்வு வந்து எதிர்த்துக்கிறீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் யாரும் டாக்டர் படிக்காதீங்க, டாக்டர் டாக்டர் மட்டும் தான் படிப்பு கிடையாது, யாரும் படிக்கவே தேவை கிடையாது, எல்லாருமே வந்து மாடு மேய்ங்க ஆடு மேய்ங்க அப்படின்ற மாதிரி நீட்டுக்கு வந்து மறைமுக ஆதரவு தெரிவிக்கின்ற மாதிரி உங்களுடைய செயல்பாடு எல்லாமே இருக்கே. அப்போ இன தூய்மைவாதம் பேசுகிறவங்க அதுலையாச்சும் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்ல, கரெக்டாக இருக்கணும்ல, நியாயமாக இருக்கணும்ல, குறைந்தபட்சம் நியாயமாக இருக்கணும்ல, அதுவுமே கிடையாது. அப்போ Seeman அவர்களை எந்த லிஸ்ட்டில் சேர்க்கிறது அப்படின்றது தெரியவே இல்லை. ஸோ அதை தான் வந்து jeyam ravi அவர்கள் ஒரு மனுஷன் நல்லது பண்ணுறான் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் சப்பி பார்த்தோம் நக்கி பார்த்தோம் அவை வந்து இந்த சமுதாயத்தை சார்ந்தவை, இந்த ஜாதியை சார்ந்தவை அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம Seeman அவர்களை jeyam ravi அவர்கள் காரி துப்பியிருக்காரு. ஸோ அதை தான் நீ சமூக வலைத்தளம் அந்த வீடியோ பார்த்தேன், சரி நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ற இந்த காணொலி. கற்பி ஒன்று சரி புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.